உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
எதுக்கு
சிங்கம் மாதிரி இருந்தீங்களே பாஸ்.
இப்ப என்ன செக்ஸ் போஸ்டர் மாதிரி ஆயிட்டுனாடா?
அப்படியா? இந்த உடனே கிளம்பிடுறேன்.
எங்கடா கிளம்பிட்ட?
என் பேர் குமார், கொக்கி குமார். கேள்விப்பட்டுக்கிறியா?
நீ எந்த முகத்தினாலும் காட்டு, நான் கண்ணாடி மாதிரி இல்ல. நீ எதை காட்டுதியோ அதை அப்படியே திருப்பி காட்டுவோம்ல.
நீ ஒரு கழுசர். இவங்க டார்ச்சர் பத்தாது ஓன் டார்ச்சர் வேற. ஏன் போட்டு உயிரை வாங்குற?
யோ, நான் டார்ச்சர் பண்ணலையா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
நான் சிங்கிளாவே உன்னை சீரியஸ் ஆக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்படி
கொடி பறக்குதா?
நம்ம பேச்சு மட்டும் தாண்டி சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவெடி.
சாம்பிராணி பொறந்து கொத்த வந்தா வியாபாரம் நல்லா நடக்கும்னா சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார், கடையை க்ளோஸ் பண்ணிட்டா.
எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான்டா முக்கியம்.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு. நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.